CSK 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 அவ்வளோதான் முடிஞ்சு கிளம்புங்கப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு யாரடா கிளம்புங்க அப்படின்றீங்க, நாங்கள் வந்து நிப்போண்டா அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே கொடுத்த கம்பேக்காக இருக்கட்டும், ரிவெஞ்சாக இருக்கட்டும், what a மேட்சுங்க, what a match. ஸ்டார்டிங்ல எல்லாம் அப்படியே சோர்ந்து போய் ஐயோ அப்படின்னு புஷ்ஷுன்னு போனவங்களுக்கு நாங்கள் இன்னும் இருக்கண்டா ஆட்டத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி கம்பேக் கொடுத்து Jadeja தளபதி அப்படின்ற மாதிரி வேற லெவல் தலையை வந்து பிரமிச்சு போய் நின்று அப்படியே கொண்டாடுற வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் சான்ஸே கிடையாது. Hats off, hats off Jadeja. ஒரு வின்னிங் நாக் நமக்கு போன வாட்டி கப் எடுத்து கொடுத்தாரு. இந்த ஒரு சுச்சுவேஷன், இந்த ஒரு மேட்ச் வின் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. பிளே ஆஃபுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விக்டரி சிஎஸ்கே கண்டிப்பாக தேவை அப்படின்ற போது Jadeja சிங்கிள் ஹேண்டடாக பேட்டிங்லேயும் பவுலிங்லேயுமே தாறு மாறு பண்ணி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெஸ்மரைஸ் பண்ணிட்டாரு. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிற நிலையில் முடிச்சு காட்டுறோம்டா அப்படின்னு சொல்லி சிஎஸ்கே பவுலர்ஸ் பண்ண விஷயங்கள் தான் வந்து டோட்டலாக வந்து பலரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே பேக் ஆன் ட்ராக் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எங்களை அசைக்க முடியாதுலே அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாபோட highlights மட்டும் புரிய பார்த்துருவோம். ஸோ எந்த லைக் கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது பஞ்சாப், பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. என்னையா இது ருத்ராஜ், ஒரு டாஸை வின் பண்ணியா தயவு செஞ்சு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி தான் கேட்க தோணுச்சு. ஏன்னா டாஸ் தோக்குறதுனாலையோ அந்த செகண்ட் பேட்டிங் எடுக்க முடியாமல் போகிறதுனால தோக்குறோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா சேசிங் தான் அதிக ஒரு பாசிபிலிட்டிஸாக இருக்கிறதுனால அப்படி தோணுது. அதை தாண்டி சிஎஸ்கே அஜின்கே ரஹானே மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட், அஜின்கே ரஹானேயுமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில் ஓப்பனிங் சரியா சரியா அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்கோம். பேக் டு பேக் கிடைக்கிற சான்சஸ்லையுமே சரியாக அவரால் ப்ரூவ் பண்ண முடியலை. இன்றைக்குமே 9 ரனுக்கு விக்கெட் வந்திருப்பார். அந்த பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் டேரி மிச்சல் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு டீசெண்டாக தான் ப்ளே பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால தொடர்ந்து நீடிக்க முடியலை. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் விக்கெட் இழந்தாங்க. அதை தாண்டி சிவம் டூபே இன்றைக்குமே வந்து டக் அவுட்டில் விக்கெட் இழந்து போவார் மொத பால்லையே. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். பேக் டு பேக் 2 wicket போயிருச்சே, ஸோ இதுக்கப்புறம் யார் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மோயின் அலி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்துருந்தாரு. முக்கியமாக Jadeja தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்கிள் ஹேண்டடாக அவரால் முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் நின்று ப்ளே பண்ணி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 26 பாலுக்கு 43 ரன்கள், 2 6, 3 பவுண்டரிஸ். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் வந்து இன்றைக்கி சிஎஸ்கேக்காக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பேட்டிங்கில் அவர் ப்ளே பண்ணதான் வந்து நிச்சயமாக பாராட்டி ஆகணும். சாட்னர் அந்தளவுக்கு ப்ளே பண்ண முடியலை. ஷர்துல் தக்கூர் ஒரு சின்னதாக வந்து கேமியோ பண்ணார், 6 2 பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லி கடைசியில் கொஞ்சம் பாலை வேஸ்ட் பண்ணாலும் விக்கெட் இழந்திருப்பார். ms Dhoni அவருமே டக் அவுட்டில் போனது பலருக்குமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். பட் என்னதான் முட்டி மோதினாலும் சிஎஸ்கே 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 167 ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் பஞ்சாப் இருக்கிற ஒரு ஃபயரில் இந்த ரன்லாம் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா பலருமே சிரித்தாங்க. சிஎஸ்கே கதை முடிஞ்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினச்சாங்க. பட் சிஎஸ்கே எங்களால் முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டில் இறங்குனாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓவரே சாண்ட்னர் இறக்கி விட்டாங்க. சாண்ட்னர் எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணியிருந்தார், 2 ரன்கள் மட்டுமே கொடுத்து. ஸோ பேரிஸ்டோ, பிரப் சிம்ரன் எல்லாருமே வந்து எப்படா இதை அடிக்கிறது அப்படின்னு சொல்லி திணறி போய் தான் நின்னாங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக சாண்ட்னர் வந்து பவுல் பண்ணியிருந்தார் பவர் பிளேயில். முக்கியமாக ரெண்டாவது ஓவரில் துஷார் தேஷ்பண்டே உள்ளே வந்து பேரிஸ்டோவோட விக்கெட் எடுப்பார் பாருங்க, சான்ஸே கிடையாது. ஸோ அந்த ஒரு மொமெண்ட் தான் வந்து டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்டெம்பை தெறிக்க விட்டுருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அதே ஓவரில் Rilee Rossouw man on form, 2 பேர் பஞ்சாபுக்கு இவங்க தான்ப்பா மேன் ஆன் ஃபார்ம், இவங்க இருந்தாங்கன்னா மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னவங்கள ஒரே ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துஷார் தேஷ்பண்டே அவங்களோட 2 விக்கெட்டையுமே தெறிக்க விட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேக்கு ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. அந்த இடத்துல தான் சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நம்பிக்கை வந்துச்சுப்பா, இன்றைக்கி வின் பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்பவுமே சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் போனதை தொடர்ந்து பஞ்சாப் அப்படியே டவுன் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிரப் சிம்ரன் மற்றும் சஷாந்த் சிங் அவங்க ஒரு மிரட்டு மிரட்டினாங்க பாருங்கப்பா, சான்ஸே கிடையாது. என்னடா இப்படி வெறி கொண்டு அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சாண்ட்னர் ஒரு விக்கெட் எடுப்பார். அதுக்கப்புறம் தான் நம்ம Jadeja back to back wicket எடுத்து டோட்டலாக மெஸ்மரைசிங் பண்ணியிருப்பார். முக்கியமாக பிரப் சிம்ரன் சம ஃபார்மில் போயிட்டு இருந்தவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Jadeja விக்கெட் எடுத்திருப்பார். ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஜிதேஷ் சர்மா, சாம் கரன் இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, அசுதோஷ் சர்மா இப்படின்னு சொல்லி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் அடித்த அக்ரெசிவ்னஸ் காட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது Jadeja முக்கியமாக சாம் கரன், அசுதோஷ் சர்மா அப்படின்னு சொல்லி விக்கெட்ஸை எடுத்து டோட்டலாக இன்னைக்கு சிஎஸ்கே தான் வின் பண்ண போது, அதை யாராலையுமே மாற்ற முடியாது, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி Jadeja அந்த பேக் டு பேக் விக்கெட் எடுத்த மொமெண்ட்லாம் வந்து சான்ஸே கிடையாது. ms Dhoni ஒரு விக்கெட்ஸுக்கு கொண்டாடி நம்ம அவ்வளோ ஈஸியாக பார்த்ததில்ல. பட் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விக்கெட்ஸை Jadeja பேக் டு பேக் எடுத்திருக்காரு அப்படின்றத பாருங்கள். Hats off to Jadeja, Thalapathy Jadeja அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. ஸோ சும்மா மாஸ் காட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டோட்டலாக அன்பிலீவபிளான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் ரெண்டுலேயுமே ஒரே டைமில் எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறது அப்படின்றது ஈஸி இல்லை. Jadeja இன்றைக்கி மாஸ் காட்டார். ஸோ அங்கே அவர் காட்டின மாஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் யாராலையுமே எழுந்திரிச்சு வர முடியலை. ஸோ அடுத்தடுத்ததாக வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பவுலர்ஸ் கொஞ்சம் அடித்தாங்க, ஹர்ஷல் பட்டேல், ராகுல் சார். பட் என்ன தான் அவங்க அடித்தாலும் சிஎஸ்கே வின் பண்ண முடியலை. 28 ரன் வித்தியாசத்தில் சிஎஸ்கே இந்த ஒரு மேட்சை வின் பண்ணி டாப்பில் டேபிள் 3க்கு போயிருக்காங்க. நிச்சயமாக சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு விக்ட்ரி, சான்ஸே கிடையாது. ஸோ சிஎஸ்கே பவுலிங் லைனப் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தீபக் சார் இல்லை, மதீஷா பத்திரனா இல்லை, முஸ்டபி ரஹ்மான் இல்லை, இவங்கெல்லாம் இல்லாமல் என்ன பண்ண போகிறாங்க சிஎஸ்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எங்ககிட்ட இருக்கிறவங்கள வச்சு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சிம்ரஜித் சிங்கும் எக்ஸலண்ட்டாக அன்றைக்கி போட்டிருந்தாரு. ஸோ எல்லாருமே டாப் கிளாஸில் போட்டு முக்கியமாக ஸ்பின்னர்ஸில் Jadeja மற்றும் மிட்டல் சாண்டர் அவங்களோட எக்ஸலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி மேட்ச் வின் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. துஷார் தேஷ்பாண்டேயோட அந்த ஃபர்ஸ்ட் 2 விக்கெட்டை மறந்துடவே கூடாது. டோட்டலாக சிஎஸ்கே பவுலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் டைமாக மேட்சை ஒரு மிகப்பெரிய அளவில் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. லோவஸ்ட் டோட்டலாக இந்த ஒரு IPLல டிஃபெண்ட் பண்ணி சிஎஸ்கே வின் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விக்ட்ரி CSK-க்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பை கொடுக்கும். ஸோ செகண்ட் பிளேஸுக்கு சிஎஸ்கே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம பிளே ஆஃப்ஸ்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுது. சிஎஸ்கேவோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி முக்கியமாக நம்ம Jadeja வேறு லெவலில் பேட்டிங் அண்ட் பவுலிங் போட்டு டோட்டலாக எல்லாரையுமே வந்து மெய்சில் இருக்க வச்சுட்டாரு. T20 world கப்புக்குள்ளே போகும்போது நான் வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்தியன் டீம் செலக்டர்ஸுக்கு ஒரு ஷோ காட்டின மாதிரி தான் இருந்துச்சு. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ். நீங்கள் Jadejaக்கான உங்களோட பாராட்டுகளை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதை தாண்டி சிஎஸ்கே இந்த நிலையிலேருந்து பிளே ஆஃப்ஸுக்குள்ளே கண்டிப்பாக போயிடுவாங்களா இல்லை இன்னுமே டவுட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.